இது முதல்ல சென்சார் போர்டே கிடையாது. இது பேர் Central Board of Film Certification தான். ஒரு படத்தை பார்த்து அந்த படம் வந்து என்ன மாதிரி சர்டிஃபிகேஷனுக்குள்ளே வருது, சினிமோகிராஃபர் ஆக்டுக்குள்ளே அந்த படம் என்ன சர்டிஃபிகேட்குள்ளே வருதுன்றத 5 பேர் கொண்ட ஒரு குழு பார்த்து சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுறது தான். இது சென்சார் கிடையவே கிடையாது. நிறைய பேர் பொது வழியில் என்ன நினைக்கிறாங்கன்னா, பழசு மாதிரி சென்சார்னா கத்திரியை வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. முடிஞ்ச அளவு சமுதாயத்தை சீர்கெடுத்துகிற வார்த்தைகளோ, ஆபாசமான வார்த்தைகளையோ, வன்முறை காட்சிகளையோ, மத நல்லிணக்கத்துக்கு குந்தமளிக்கிற மாதிரி எதனா விஷயங்களோ, அண்டை நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எதனா ஒரு விஷயங்கள் இருந்தால் அதை வந்து அவங்க வந்து மியூட் பண்ண சொல்கிறதோ கட் பண்ண சொல்கிறதோ சொல்லுவாங்க. தவிர பழைய போர்டு சென்சார் போர்டெலாம் வந்து கத்திரி வச்சு கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கொடுக்குறத சர்டிஃபிகேஷனை பிரிச்சுருவாங்க. Central Board of Film Certification வந்து ஒன்று ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இல்லை எதுவுமே நல்லா இருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைனா you certificate கொடுப்பாங்க. இல்லை அதுலேயே சில கேட்டகரி இருக்குது. யூஏ நிறைய பேர் சொல்கிறாங்க. யூஏலே 3 கேட்டகரி இருக்குது. UA 7+, UA 13+, UA 16+. 16+னா 16+ன்னு உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா பெற்றோர்கள் அனுமதித்தா அந்த 16+ படங்கள் அந்த படத்தை பார்க்கலாம். UA 7+ல பெற்றோர் அனுமதி வித் பேரண்டல் கைட்னஸ், எல்லாமே வித் மாடிஃபிகேஷன் தான் சர்டிஃபிகேட்ஸ். இதுதான் ரூலு. இதில் பெரும்பாலும் வந்து எல்லாரும் சொல்கிறது வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்பான ஆட்கள் இருப்பாங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷனுக்கு சென்னை ஜோன் ரீஜனல் ஹெட்டாக ஒரு ஐஏஎஸ் கேடரில் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் ரீஜனல் ஆஃபீஸர். அவர்கிட்ட தான் சினிமா கூட்ட ஆக்ட் படி முழு பவர் இங்கே இந்த படத்தை வெளியிடுறதுக்கு போர்டில் அந்த சென்சார் போர்டில் சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து பண்ணுறதுக்கான முழு பவர் அவர்கிட்ட தான் இருக்கும். அவருக்கு கீழே 5 பேர் படம் பார்ப்பாங்க. எக்ஸாமினிங் கமிட்டின்னு சொல்லி ஒரு கமிட்டி இருக்கும். அதில் வந்து ஒரு ஆர்ஓ ஒருத்தர் பார்ப்பார். அது கீழே 4 பேர் பார்ப்பாங்க. இந்த 4 பேர் பார்க்குற மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு 100 பேர் இருப்பாங்க போர்டில். இந்த 100 பேரில் அவைலபிலிட்டி யார் இருக்காங்க அப்படின்றவங்க மட்டும் தான் அந்த சைக்கிளில் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 100 பேர் கட்சிக்காரங்களாக இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கட்சிக்காரங்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5% கட்சிக்காரங்க இருப்பாங்க. மிச்சம் 95% யார் இருப்பாங்கன்னா ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்ஸு, ரிட்டையர்ட் லாயர்ஸு, அப்புறம் வந்து நம்ம பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், சினிமா பிரபலங்கள், தயாரிப்பாளர்கள், திரைப்பட இயக்குனர்கள், நிறைய பேர் இருக்காங்க. பேரிட்டு சொல்ல விரும்பல, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ எத்தனை பேர் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு மினிமம் இருக்கா? அதில் எல்லோரும் ஒரே துறையை சார்ந்தவர்களாக இருப்பாங்களா, இல்லை வேறு வேறு துறையை சார்ந்தவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்களா?
அந்த படத்தை பார்க்குறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்ற ஆர்ஓ ஒருத்தரும், மிச்சம் 4 பேர் பார்ப்பாங்க. 4 பேரில் 2 பெண்கள் கம்பல்சரி பார்க்கணும், 2 ஆண்கள் பார்க்கணும். இந்த 4 பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த கம்யூனிகேஷன் இருக்காது, எந்த துறையான தொடர்பு இருக்காது, 2 பேருக்குமே எந்த விதமான தொடர்பே இருக்காது.
நீங்கள் படம் பார்க்க போன பிறகு தான், ஓ இவர் தான் படம் பார்க்க வந்திருக்காரா, ஓ இவர் தான் படம் பார்க்க வந்திருக்காரான்னு சொல்லி பார்த்துப்பாங்க. தவிர இவங்க முன்ன பின்னே உங்களுக்கு கம்யூனிகேஷனே இருக்காது. இந்த 4 பேர் வந்து இப்போ நீங்கள் நானும் ஒன்றா மெசேஜ் வருது, நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒன்றா போகலான்னு போக முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வருவாங்க. ஒரு வாட்டி வந்து ப்ரொஃபஸர் வருவார், ஒரு வாட்டி ஆடிட்டர் வருவார், ஒரு வாட்டி ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் வருவாங்க, ஒரு வாட்டி வந்து டாக்டர்ஸ் வருவாங்க, ஒரு வாட்டி வந்து சமூக சேவை செய்கிறவங்களுக்குலாம் கூட இதில் ஆப்ஷன் இருக்குது. சில டைம் வந்து பத்திரிகையாளர், இப்போ உங்கள் தொலைக்காட்சியினோட ஒரு பத்திரிகையாளர் கூட போர்டில் இருக்கிறாங்க, பேர் சொல்ல விரும்பல, அவங்களுக்கு கேட்டால் தெரியும், அவங்க கூட இருக்கிறாங்க. அவங்கவுங்க வியூவை அங்கே முன் வைப்பாங்க. அப்போ இது எதுக்கு இந்த மாதிரி நான் எல்லா துறை வல்லுநர்களையும் அதில் கொண்டு வராங்கன்னா, ஒவ்வொரு துறைக்கும் ஒருக்கான வல்லுநர் தனக்கான வியூ சொல்லுவாங்க. அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, ஒருத்தர் இதை ஏற்றுப்பாங்க, அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ மொத்தம் 5 பேர் தான் படம் பார்க்குறாங்க. சென்ட்ரல் போர்டு ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷனில் ஒரு ஆர்ஓ ஒருத்தரும், கீழே இருக்கக்கூடிய 4 பேரில் 2 பெண்கள் 2 ஆண்கள் சொல்லிட்டு 5 பேர் தான் படம் பார்க்குறாங்க. இது எப்படி வரும்னா, சினி போர்ட்டலில் உங்கள் படத்தை நீங்கள் அப்லோட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, Central board of film certification நீங்கள் நேரடியாக சென்று நீங்கள் எதுவுமே கொடுக்க முடியாது. அவங்க மூஞ்சியை நீங்கள் பார்க்க முடியாது, உங்கள் மூஞ்சியை நீங்கள் பார்க்க முடியாது. யார் அந்த 4 பேருன்னு கடைசி வரையும் ப்ரொடியூசருக்கு தெரியாது. யார் கையெழுத்து போட்டாங்க, அந்த ஐஏஎஸ் கேடரில் யார் கையெழுத்து போட்டாங்கன்னு தெரியும்னா எல்லாமே ஆன்லைன் Process தான். அது வந்து சின்ன படம் பெரிய படம் எதுவுமே தெரியாது. அப்போ சினி போர்ட்டலில் போயிட்டு இந்த படத்தை நாங்கள் வந்து சென்சார் பண்ண எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா, அது அப்லோடை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு ஆர்ஓ வந்து அங்கே இருக்கக்கூடிய எக்ஸாமிங் கமிட்டிக்கு அதை வந்து பார்க்க சொல்லுவார். எங்கே நீங்கள் அப்லோட் பண்ண 7 நாள் அதை வந்து பார்க்க சொல்லுவாங்க. அது 7 நாளில் பார்க்குறதுக்கு சில ப்ராசஸ்லாம் இருக்குது. அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணி தரணும், புக்கில் ஃபுல்லாக அடித்து தரணும், கரெக்டான காப்பி அப்லோட் பண்ணணும், அது நிறைய Process, அது உள்ள போனால் தனியாக வேணும். அப்போ அந்த எக்ஸாமினிங் கமிட்டி அந்த படத்தை பார்க்குறாங்க. அந்த எக்ஸாமினிங் கமிட்டியில் பெரும்பான்மையார் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆர்ஓ ஏற்றுப்பார். இப்போ 3 பேர் அந்த படம் ஓகேன்னு வாங்க, ஒருத்தர் ஓகே இல்லைன்னு சொன்னால் மெஜாரிட்டி பேஸ்டு ஏற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, UA 13+ இதை கொடுக்கலான்னு வாங்க. ஒருத்தர் இல்லை சார் எனக்கு வன்முறை அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது, நான் 13+ ஒத்துக்க மாட்டேன், 16+ தான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த 16+ தான் ஒத்துக்கிறது 3 பேர் பண்ணாங்கன்னா அது மெஜாரிட்டியாக பார்க்கப்படும். ஆனால் அந்த 4வது நபர் வந்து இதை அப்ஜெக்ட் பண்ணார்னா அவர் அப்ஜெக்டை ரீஜனல் ஆஃபீஸர் கன்சிடர் பண்ணுவார் எழுத்துப்பூர்வமாக. இல்லை சார் நான் சைன் பண்ண முடியாது, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, நான் இதை அப்ஜெக்ட் பண்ணுறேன்னு சொன்னார்னா, ஏன்னா இந்த ஜனநாயகன் படத்துக்காக தான் அந்த இஷ்யூ. அவங்க சொல்கிற விஷயம் வந்து ஆர்ஓ வந்து கன்வின்ஸ் ஆகணும். நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க? இல்லை சார் இதில் மத கலவரம் தூண்டுற மாதிரி சில சீன் வந்து இவங்க ஒத்துக்கிறாங்க, என்னால் ஒத்துக்க முடியாது சார். இதில் வந்து ராணுவ சிம்பிள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, இதுக்கான நோ அப்ஜெக்ஷன் உள்துறை அமைச்சுக்கிட்டு வந்து வாங்கணும், இவங்க வாங்கின மாதிரி எனக்கு தெரியல. ப்ளஸ் வந்து ராணுவம் வந்து வில்லனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ட்ரைலரில் வருது, படத்தை ட்ரைலரில் இப்போ வருது. அந்த படத்தை ஜனநாயகம் படம் பார்த்தீங்கன்னா பாபி தியோல் வரப்ப ஹீரோ கிட்ட போகாமல் ராணுவம்லாம் போய் பாபி தியோல் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வருது. அது வந்து படத்தில் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, நான் ஜஸ்ட் பார்த்ததை சொல்கிறேன். மேபி அந்த படத்தில் வந்து என்ன மாதிரி இருந்திருக்கலாம், ஏன்னா நான் படம் பார்க்கல, படம் பார்த்தவங்கன்னு அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஒரு ராணுவத்தை வந்து மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுற, பொதுமக்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டாமல் வில்லனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி வருது சார், அது வந்து முன் உதாரணமாக தப்பாக இருக்குது சார்.
இராணுவ சிம்பிளை வந்து யூஸ் பண்ணவே முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. இப்போ அமரன் ஒரு படம் வந்துச்சு.
இல்லை, அது நம்ம புரிஞ்சுக்க முடியுது சார்.
அமரன் படத்துக்கு கூடயே ஒரு மேஜரை வச்சு ப்ரொடக்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி, சென்சாருக்கு முன்னாடி இந்த படத்தை யார் காட்டுறாங்க? நம்ம உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் போட்டு காட்டுறாங்க. அவர் ஃபுல்லாக பார்க்குறாரு. மற்ற அந்த டீம் பார்த்த பிறகு அவங்க இது இதை மாற்றணும் இதெல்லாம் சொன்ன பிறகு தான் சென்சாருக்கே வருது. ஏன்னா இராணுவம் சம்மந்தப்பட்ட விஷயம் சென்சார் ரொம்ப ரொம்ப கண்ணுங்கிறது. ஏன்னா உலகம் ஃபுல்லாக போகுது இந்த படம், சரிங்களா? அப்போ இதெல்லாம் அப்ஜெக்ட் பண்ணி அவர் சொன்னார்னா, ஆர்ஓ அதில் கன்வீன்ஸ் ஆனார்னா அவர் ரிவைசிங் கமிட்டி கொடுப்பார். ரிவைசிங் கமிட்டி எப்படி கொடுப்பார்னா, இந்த படம் பார்த்தோம், நாங்கள் யூஏ ஓகே பண்ணோம், பட் ஒருத்தர் வந்து இதை அப்ஜெக்ட் பண்ணுறாரு, ஒரு முடிச்சிடுறேன், ரிவைசிங் கமிட்டி நான் அது கொடுக்குறேன்னு சொல்கிறப்ப இந்த ரிவைசிங் கமிட்டி போகிறதுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோன்னு அந்த படம் தயாரிப்பு நிறுவனம் சொல்லணும். அதை ஒத்துக்கலன்னு சொன்னால் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஒத்துக்கலன்னா அப்படியே ஓரம் போட்டுருவாங்க, நீங்கள் எடுத்து இப்போ படத்தை எடுத்து போயிடுவான்றாங்க. அவங்க ஒத்துக்கிட்ட பிறகு தான் கமிட்டி ஃபார்ம் ஆகும். இங்கே என்ன ஜனநாயகத்தில் வந்து